Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 30ஆம் நாள். இன்று மாலை 3:26 வரை துதியை திதியும் அதன் பின்னர் திருதியை திதியும் உள்ளது. இன்று இரவு 11:36 வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று ரோகிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழியாக வந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பிஸ்னஸ் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப எதிர்பார்ப்பு வேண்டாம். புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு தாமதங்கள் ஏற்படும். நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. மாணவர்களுக்கு நன்மையான நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக, மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியனாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. ரிஷபராசி என்பர்களை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். போட்டி பொறாமை இருக்கும். வீட்டில் உள்ளவங்களுடன் சில பிரச்சனைகள் வரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் தேவை. சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள்.
மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, தொல்லைகள் தீரும் நாள். சில தொல்லைகள்லாம் இருந்திருக்கும் ஆஃபீஸில். உங்களுக்கு குடைச்சல் கொடுத்தவங்க அவர்கள் அவங்களோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். வேலையை விட்டு போகணும் அப்படின்னு சில மனசில் ஓடும். அவசரப்படாதீங்க. தசா புத்தியை பாருங்கள். வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நல்ல செய்திகள் உண்டு. லாபம் கூடும். கோல்டு, சில்வர், ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கேனே பலன் வரலே அப்படின்னு சொல்லி மனசில் அடிக்கும். நான் வேறு வழி இல்லை, பொறுமையாக இருங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். காதல் விஷயங்களில் கவனம் தேவை. பெண்களுக்கு ஆண்களாலும் ஆண்களுக்கு பெண்களாலும் இந்த காதலால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் மனசு அலைப்பாயிறதை நிறுத்துங்க. மீடியாவில் பணிபுரிபவர்கள், சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சிம்மராசி என்பர்களே, வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாரையும் கோபமாக பேசுறாதீங்க. பொது இடங்களில் கவனம் தேவை. அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான நாள். நீங்கள் விரும்பிய சப்ஜெக்டை அல்லது விரும்பிய பாடப்பிரிவை படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சிலருக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் அற்புதமான ஒரு நாள். BPO, call centre, KPO, telecom செக்டரில் இருக்கிறவங்களுக்கும் அனுகூலமான நாள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எச்சரிக்கை தேவை. மருத்துவ செலவு சிலருக்கு வந்து சேரும், வேறு வழி இல்லை, கவனமாக பார்த்துக்குங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கன்னிராசி அன்பர்களே, நல்ல சிந்தனைகள் வருகின்ற நாள். நல்ல திங்கிங் தாட்லாம் வரும். வீட்டில் நம்ம இந்த மாதிரி பண்ணலாமே, இந்த மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணலாம், இந்த மாதிரி புதுசாக 2 பொருளை வாங்கி வைக்கலாம், ஃபர்னிச்சரை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். பட்ஜெட்டை பார்த்து பண்ணிக்கிங்க. மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையான நாள். தாய் வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. துலாம் ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பலை தவிர்க்கணும். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாம், அந்த மாதிரிலாம் வேண்டாம். இன்றைக்கே களத்தில் இறங்குங்க. எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். Be positive. வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். வெளிநாட்டில் நான் போய் படிக்கணும், எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், அது சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி காதலர்கள் இருக்கிற பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்துக்குங்க. மூன்றாம் நபர் தலையீடு வேண்டாம். இவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி எடுத்தவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி என்பர்களே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் சந்தோஷமாக இருக்கேன். கப்புள்ஸ் நாம் அவுட்டிங் போகலாம், பிள்ளைகளோட சந்தோஷமாக ஃபேமிலியில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். சந்தோஷமாக இருங்க. ட்ராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டூரிஸ்ட் ஆப்ரேட்டராக இருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. தனுசு ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். மனசில் சில குழப்பங்கள் இருக்கும். குழப்பத்தோடு யார்கிட்டையும் எந்த முக்கியமான விஷயங்களையும் பேச போகக்கூடாது. பேசினா அப்புறம் என்ன ஆகும், நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல, இன்னும் கன்ஃபியூஷன் ஜாஸ்தியாகிடும். அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அமைதியே நல்ல ஒரு மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை தேடுபவருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அது மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் செலக்ட் ஆன மாணவர்களுக்கு அது சம்மந்தமான ஆஃபர் லெட்டரோ இல்லை சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் உண்டு. குழந்தை பாக்கியம் சிலருக்கு நல்லபடியாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு வந்து சேரும். கைமாத்து வாங்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக, ப்ரொஃபஸராக, டீனாக, ஹெச்ஓடியாக, லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவை. பெண்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பொறுமை கடலிலும் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விஷயத்தில் பொறுமையாக இருக்கணுமோ அந்த விஷயத்தில் பொறுமையாக இருக்கணும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கி நீங்கள் பொறுமையாக இருக்கணும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், குழந்தை பாக்கியத்துக்காக எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. அது மாதிரி ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்துபவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9.
மீனராசி என்பர்களே, நலமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம், சர்ஜரி பண்ணியாச்சு, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பெண்களுக்கு நண்பர்களால் நன்மை உண்டு. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். தேவையில்லாமல் பழைய விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. History is history, past is பாஸ்ட்டுங்கிற மாதிரி போயிட்டே இருக்கணும். இன்றைக்கி என்னவோ நாளைக்கு என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்கள், இது மாதிரி hotel, restaurant, food catering business செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.